பாரதியுடைய ஆத்திசூடியிலே 75வதாக அமைந்த ஆத்திசூடி மந்திரம் வலிமை. மந்திரம் என்று சொன்னால் நினைப்பவரை காப்பது என்று பொருள். பாரதி கூறும் மந்திரம் ஆன்மீக மந்திரம் இல்லை, நாட்டை காக்கிற மந்திரம். அது என்ன நாட்டை காக்கிற மந்திரம் என்று சொன்னால், வந்தே மாதரம் என்கிற மந்திரம் இருக்கிறதே, அது நாட்டை காக்கிற மந்திரம். வந்தே மாதரம் என்பதற்கு என்ன பொருள் என்றால் தாய்நாடு வாழ்க என்ற அர்த்தம். எனவே இந்த மந்திரத்தை திரும்ப திரும்ப சொல்ல வேண்டும். வந்தே மாதரம் என்போம், எங்கள் மாநில தாயை வணங்குவது என்போம் என்று பாடுவான் பாரதி. எனவே நொந்து போயினும் வெந்து போயினும் நம் சுதந்திரத்தார் நம் தேசத்தார் உவந்து சொல்வது வந்தே மாதரம் ஜெய வந்தே மாதரம் என்று பாரதி பேசுவார். எனவே தாய்நாட்டின் மேலே அன்பு கொண்டவர்கள், தாய்நாட்டின் மேலே பற்று கொண்டவர்கள் உவந்து உண்மையிலேயே மகிழ்ச்சி பொங்க சொல்கிற அற்புதமான மந்திரம்தான் வந்தே மாதரம் என்பது. வந்தே மாதரம் என்பது தாய்மண்ணே உன்னை வணங்குகிறேன் என்ற அருமையான பொருளிலே அமைந்திருப்பது. வந்தே மாதரம் என்ற பாடல் பிரபலமானதை காண நான் உயிரோடு இல்லாமல் போகலாம், ஆனால் இது ஒவ்வொரு இந்திய நாளும் பாடப்படும் என்று சொல்கிறார் பங்கிம் சந்தர் சட்டர்ஜி அவர்கள். எனவே அவருடைய கனவு நனவாக வேண்டுமானால் இந்த வந்தே மாதரம் என்கிற அந்த மந்திரம் இந்தியா முழுவதும் ஒலிக்க வேண்டும் என்பது பாரதியுடைய எண்ணம். மந்திரம் என்பது உணர்வோடு உச்சரிப்பது. அந்த உணர்வோடு உச்சரிக்கிற அந்த மந்திரம் மிகுந்த வலிமையை தருவது. மந்திரம் அனைத்தையும் தரும் என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். எனவே அத்தகைய மந்திரமாக தாய்நாடு வாழ்க என்று சொல்லப்படுகிற இந்த வந்தே மாதரம் என்கிற அந்த சொல்லை, அந்த மந்திரத்தை நாம் உணர்வோடும் உண்மையிலேயே தாய்நாட்டின் மீது கொண்ட பற்றோடும் அதை அன்போடும் சொன்னால் தாய்நாடு வாழும், நாமும் வாழ்வோம் என்பதற்காகத்தான் இந்த மந்திரத்தை மந்திரம் வலிமை என்ற அந்த ஆத்திசூடியிலே பாரதி நமக்கு அறிவுறுத்துகிறார்.